ஹாய், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரலான விஷயம். ஒரு ஆன்லைன்ல சொல்லணும்னா நம்ம உண்மையாலுமே பாசிட்டிவான லைஃப் வாழ்றோமா? நமக்கு வெளியில இருந்து பாக்குறதுக்கு நமக்கே சொல்வோம்னா ஹாப்பியா இருக்கேன், நான் பாசிட்டிவா தான் இருக்கேன். ஆனா நிஜமாலுமே நம்ம பாசிட்டிவா இருக்கோமா? அந்த மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம எங்க இருந்து எடுத்துக்க முடியும்? நான் வந்து நிம்மதியா தான் இருக்கேன், நான் வந்து ஹாப்பியா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எப்படி நம்மளே தெரிஞ்சுக்கிறது? சம்டைம்ஸ் நம்ம நமக்கு அறியாம நெகட்டிவ் ஆகும் பொழுது கூட அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம். அதாவது before law of attraction, after law of attraction அப்படின்னு நீங்க ரெண்டா உங்களோட லைஃப்பை பிரிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு பாயிண்ட்ல நீங்க கண்டுபிடிச்சிடலாம். லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு முன்னாடி யாரெல்லாம் உங்களோட லைஃப்ல இருந்தாங்க, என்ன மாதிரியான ஒரு எண்ணங்கள் கொண்ட ஆட்களை வந்து நீங்க உங்க வாழ்க்கையில வச்சுட்டு இருந்தீங்க, இல்ல இப்பவும் அவங்க அப்படியே தான் இருக்காங்களா, இல்ல ஒருவேளை முன்னாடி இருந்தவங்க எல்லாம் இப்ப போயிட்டாங்களா, நீங்க எப்படி இருக்கிறீங்க, நான் வந்து law of attraction முன்னாடி இப்படி எல்லாம் இருந்தேன், இப்ப நான் இப்படி இல்லை, அப்புறம் வேற எப்படி நீங்க தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ரொம்ப நெகட்டிவா இருக்கவங்க எல்லாம் என் கூட இருந்தாங்க, இப்ப அவங்க எல்லாம் என்னை விட்டு ஒரு ஒருத்தரா அவங்களாவே போயிட்டாங்க அப்படிங்கறது ஒரு சேஞ்ச் கிடைச்சிருக்கும் இல்லையா? இப்ப அவங்களும் என் கூடவே தான் இருக்காங்க, ஆனா அவங்க பேசுற இல்ல அவங்களோட அந்த நெகட்டிவான விஷயங்களுக்கு நான் ரியாக்ட் பண்றது இப்படி மாறி இருக்கு. சோ நான் இந்த மாதிரி என்ன பாசிட்டிவா மாத்திக்கிட்டேன். அப்புறம் பிஃபோர் law of attraction பாத்தீங்கன்னா என் மேல நான் பெருசா அக்கறை காமிச்சிக்க மாட்டேன், பெரிய ரெஸ்பெக்ட் என்கிட்ட எனக்கே இருக்காது, செல்ஃப் லவ் இருக்காது. ஆனா இப்போ நான் அந்த மாதிரி இல்லை, நான் வந்துட்டு ரொம்பவே செல்ஃப் லவ்வா இருக்கேன், செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன். இந்த மாதிரியான சில சேஞ்சஸ் மூலமா நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் ரொம்ப டீப்பா தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய கேரக்டர் நமக்கு வந்து வெளியே மத்தவங்கள்ட்ட வந்து நம்ம கான்டாக்ட் சர்டிபிகேட்லாம் கேட்க முடியாது. நான் இப்ப முன்னாடிக்கு இப்ப எப்படிப்பா இருக்கேன், இப்ப ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்காங்கன்னா நான் இப்ப மாறிட்டேங்க நம்மளே சொல்லுவோம் இல்லையா. இன் ஜென்ரல் கல்யாணம் ஆன அந்த 1 இயர்ல பயங்கரமான சண்டை வரும். அப்புறம் டேஸ் அப்படியே போக போக ஒரு 4 வருஷம், 3 4 வருஷம் 5 வருஷங்கும் பொழுது சண்டைகள் கம்மியாகும். ஏன்னா அங்க அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு நமக்கு 5 வருஷம் 3 வருஷம் சாலிடா எடுக்குது இல்லைங்களா? அதெல்லாம் இல்லாம இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குள்ள வரேன் அப்படிங்கும்போது அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாதான் நம்மளோட கேரக்டரே இங்க சேஞ்ச் ஆகும். ஆனா இந்த ஈர்ப்பு விதிக்குள்ள நம்ம வந்துட்டோம்னா இந்த ஈர்ப்பு விதி சட்டுன்னு நம்மளோட கேரக்டரை மாத்திரும். இது வந்து அவ்வளவு பெரிய மேஜிக்கான்னு கேட்டா கண்டிப்பா மேஜிக் தான். ஏன்னா நீங்க ஒரு விஷயத்த ஆசைப்படுறீங்க, அதுக்கு ஒரு ரூல் இது, இதை நீ இப்படி இருந்தா உனக்கு அது கிடைக்கும் அப்படின்ற அந்த ஒரு டிமாண்டுக்குள்ள நீங்க சீக்கிரமா போயிடுவீங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நமக்கு அந்த மாதிரி எந்த டிமாண்டுமே இருக்காது, ஆசை இருக்கும், ஆனா அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாதனால அப்படியே ஜிக்ஸாக்கா போயிட்டு இருப்போம். நம்ம லைஃப்ல நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணியிருப்போம், ரொம்ப ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ராங் டீல் பண்ணிட்டு இருப்போம். நம்ம அதை எப்படி டீலிங் வச்சுக்கணும்னே தெரியாம தப்பு தப்பா அதை வந்து இன்னுமே அதை அக்ரவேட் பண்ணிட்டு என்னென்னமோலாம் பண்ணி வச்சுட்டு இருப்போம். ஆனா இப்போ அது ஒரு மாதிரி எல்லாம் அடங்கி ஒடுங்கி அமைதியா ஓகே, இது law of attraction. பிரபஞ்சம் நம்ம இப்படி இருந்தா மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி கொடுக்கும், இல்லைன்னா கொடுக்காமலாம் கிடையாது. இல்லைன்னா நம்ம எப்படி இருக்குமோ அந்த எண்ணம் சார்ந்து நமக்கு அதை கொடுக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலுக்கு வரணும். ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாருக்குமே என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த யூடியூப்லேயே வீடியோஸ்ல வந்து நிறைய டவுட்ஸ் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, காமனா மற்ற சேனல் வீடியோஸ்ல எல்லாம் நான் எவ்வளோ நல்ல நல்ல கண்டென்ட்ஸ் எல்லாம் போடுறேன், என் வீடியோஸ் பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஒண்ணுமே இல்லை, அந்த வீடியோ வந்து ரொம்ப மோசமா இருக்கு, கிட்ஸை வந்து ஒரு ராங் ரூட்ல வந்து டைவர்ட் பண்ற மாதிரி இருக்கு, சொசைட்டிக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயங்கள் எதுவுமே இல்லை, ஆனா அதுக்கெல்லாம் வியூஸ் அப்படி போகுது அப்படின்னு கேட்டா அந்த இடத்துல என்னன்னா, யாரு பார்வையாளர்கள் எதுக்கு ஜாஸ்தி வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த வியூஸ் போகும் இல்லையா? நான் நல்லதை பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு வியூஸ் போகணும் அப்படிங்கிற அவசியம் பிராக்டிக்கலா யூடியூப்ல கிடையாது. அந்த அல்காரிதம் படி எதை நிறைய பேர் பாக்குறாங்களோ அதை தான் கொண்டு போய் அது உங்களுக்கு நம்மளோட ரெக்கமெண்ட் பண்றதே பாத்தீங்கன்னா, எந்த வீடியோஸ் நிறைய வியூஸ் போகுதோ அதை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இது வந்து யாரோட தப்பும் கிடையாது. அந்த மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி ரொம்ப நெகட்டிவா அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கூட இருந்த ஆளுங்களும் நமக்கு நெகட்டிவாவே அட்ராக்ட் ஆயிருப்பாங்க. ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம்ல நான் வந்து இப்போ மாறுறேன், law of attraction எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் நல்லதை பத்தி நிறைய பேசணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கும்பொழுது நம்ம தேடி பார்த்தோம்னா ரொம்ப குறைவான ஆட்களா தான் இருப்பாங்க. அந்த நெகட்டிவிட்டிக்கு அப்சர்வா நம்ம நீங்க ஒரு விஷயம் நெகட்டிவா அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நிறைய நெகட்டிவான விஷயங்கள் நீங்க அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஆனா பாசிட்டிவான விஷயங்களை நீங்க அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான டைம் எடுக்கும். ஏன்னா உங்களை சுத்தி இருக்கவங்க பாசிட்டிவா இருக்கணும் இல்லையா? ஸோ யாரோ எங்கேயோ 2-3 பேர் உங்களோட வேவ்லென்த்துக்கு மேட்சா இருப்பாங்க. அவங்கள உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு யூனிவர்ஸ்க்கு வந்து சில கொஞ்ச நேரம் டைம் எடுக்கும் இல்லையா? அதுதான் நிறைய பேர் பாசிட்டிவா இருங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க. நிறைய சொல்றதுக்கு ரீசன் என்னன்னா, ஏன்னா நமக்கு நெகட்டிவா இருக்கிறது ஏகப்பட்ட பல லட்சம் பல கோடி பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அதுல ரொம்ப குறுகிய ஒரு கொஞ்சம் பீப்புள் மட்டும்தான் பாசிட்டிவா இருக்கணும் அப்படின்னுட்டு உண்மையாலுமே நம்மளோட லைஃபுக்கு என்ன தேவையோ அதை பத்தி பேசிட்டு, அதை பத்தி திங்க் பண்ணிட்டு, அதை பத்தி திரும்ப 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 யோசிச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஒரு எண்ணம் வருது, அந்த எண்ணத்தை பேசுறோம், பேசுறதை வந்து செயலாக்குறோம், அந்த செயல் மூலமா நமக்கு கிடைக்கிற நல்லது கெட்டதை வந்து நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா? சோ இப்படி நீங்க தான் உங்களோட லைஃப் வந்து முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறத வந்து பிரிச்சு பார்த்துக்கணும். இன்னுமே உங்களுக்கு டீட்டெயில்டா சொல்லணும்னா, நீங்க லாஸ்டா எப்போ மனசு விட்டு சிரிச்சீங்க அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ திங்க் பண்ணி பாருங்களேன். நான் ரொம்ப சிரிச்சு எவ்வளவு நாளுக்கு முன்னாடி நான் சிரிச்சிருக்கேன், ரொம்ப ஹாப்பியா அந்த ஒரு ஹாப்பி சுச்சுவேஷனுக்குள்ள நான் போய் எவ்வளவு நாள் ஆகுது அப்படிலாம் நீங்க பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா உண்மையாவே ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை, நமக்கு சிரிக்கிறதுக்கெல்லாம் டைம் கிடையாது. இப்போ அது என்ன சிரிச்சாவே சொல்லுவாங்க இல்லையா, என்ன லூசு மாதிரி சிரிச்சுட்டு இருக்கு. அதுலயும் பொண்ணுங்க சிரிச்சா ரொம்ப சொல்லுவாங்க. எனக்கே ஞாபகம் இருக்கு, இப்ப நான்லாம் சின்ன வயசுல எல்லாம் எங்க ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெல்லாம் போனோம்னா எங்க கசின்ஸ் இருப்பாங்க, பசங்களும் இருப்பாங்க, பொண்ணுங்க எல்லாருமே நாங்க இருப்போம், ஒரே ஏஜ் குரூப்ல இருப்போம். ஆனா பசங்க சிரிப்பாங்க, ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. நாங்க பொண்ணுங்களாம் சிரிச்சா உங்களுக்கு என்ன அப்படி ஒரு சிரிப்பு வேண்டி கிடக்கு, வாயை மூடுங்க, சத்தம் போட்டு சிரிக்காதீங்க அப்படிம்பாங்க. கீழே உட்காரணும்னு சொல்லுவாங்க, சேர் மேல உட்காரக்கூடாதும்பாங்க பெரியவங்களா இருக்காங்கன்னா. ஆனா அந்த ரூல்ஸ் எல்லாம் பசங்களுக்கு இருக்காது. சோ அது மாதிரி நமக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? இப்ப நான் ஏன் சொன்னேன்னா, இது வந்து எனக்கு திடீர்னு பழைய ஞாபகம் வந்துருச்சு, அதனால நான் வந்து இங்க சொன்னேன். இந்த மாதிரி இங்க மட்டும் எங்க இந்த ஃபேமிலி மட்டும் கிடையாது, நிறைய ஃபேமிலிஸ் நம்ம நாட்டுல வந்து அப்படி இருக்கிறாங்க. பொண்ணுங்களுக்கு மட்டும் நிறைய ரூல்ஸ் வச்சுட்டு அப்படியெல்லாம் இல்லாம let's break that rules. Okay, இப்ப நம்ம கம்மிங் பேக் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நல்லா வாய் விட்டு சிரிக்கணும், நம்மளோட சரௌண்டிங்கை ரொம்ப ஹாப்பியா வச்சுக்கணும், ரொம்ப எந்துவா வச்சுக்கணும். யாராவது ரொம்ப டவுனா இருக்காங்கன்னா இவங்க கிட்ட போனாவே நம்மளோட இன்னும் 2-3 நாளுக்கு நம்ம சார்ஜ் ஆகி வந்துடலாம்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு மத்தவங்க நம்ம கிட்ட பாசிட்டிவான விஷயங்களை எடுத்துக்கிற அளவுக்கு நம்ம ஃபுல் எனர்ஜியா இருக்கணும். சரிங்களா? ஃபுல் சார்ஜா இருக்கணும். வர்றவங்களுக்கு மொத்த எனர்ஜியும் கொடுத்துட்டு நம்ம இங்க டொயின் போயிடக்கூடாது. ஸோ அதுலயும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ அந்த செல்ஃப் லவ்வை வளர்த்துக்கணும். ரொம்ப உங்களோட லைஃபை நீங்க வந்து அடிக்கடி அடிக்கடி அந்த அந்த என்ன பண்ணுவாங்க, இந்த ஆஃபீஸ்ல இந்த மாதிரி ஒரு ஃபினான்சியல் செக்டார்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வேலிடேட் பண்ணுவாங்க இல்லையா, கன்சாலிடேட் பண்ணுவாங்க. லாஸ்ட் இயர் மந்த்துக்கு இப்போ எப்படி இருக்கு, லாஸ்ட் இயர் சேல்ஸை விட இப்போ எப்படி இருக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு ஒரு மந்த்துக்கும் நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், போன மாசம் நம்ம எப்படி இருந்தோம், இப்போ இந்த மாசம் எப்படி இருக்கும், இந்த மாசம் நம்ம ஏதாவது நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன்ஸ் வந்திருக்கா, ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயங்களை நீங்க அட்ராக்ட் பண்றீங்கன்னா டக்குன்னு அதுக்கு நெகட்டிவ் ஆகக்கூடாது. இதுல நம்ம என்ன கத்துக்கணும், ஏதோ ஒரு நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், ஏதோ ஒரு விஷயத்தை இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணியிருக்கோம், அதனாலதான் நமக்கு இப்படி நடக்குது. ஸோ அது என்ன நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத திங்க் பண்ணணும். இந்த விஷயம் ஒரு நெகட்டிவா நடந்திருக்கு இல்லையா, அதுல சில அதை கத்துக்கிட்டு இதுல நம்ம என்னெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீங்க போய்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப்பே கிடையாதா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நம்ம கர்மா அப்படிங்கிறது நிறைய பண்ணியிருப்போம். பழைய கர்மாக்கு உண்டான விஷயங்கள் தான் நம்ம இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குள்ள வந்துட்டாங்கன்னா நிறைய பேர் நான் நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறேனே, முன்னாடி விட நான் வந்து ஒண்ணுமே நார்மலா தான் இருந்தேன், ஆனா எப்ப வந்து law of attraction தெரிஞ்சுட்டு நான் ஒரு வழியில ஒரு பாதையை சூஸ் பண்ணி போறேன்னா அதுல என்னால போவே முடியல அப்படின்னா நீங்க உங்களோட மொத்த கர்மாவையும் ஓவர் நைட்ல மாத்துறதுக்கு உண்டான வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. அது அப்படிதான் இருக்கும், யாரும் பயப்படாதீங்க. ஸோ வேலிடேட் பண்ணி பாருங்க. ஈர்ப்பு விதியை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் நம்மளை நம்ம மெருகேத்திக்கிட்டே தான் இருக்கணும். என்னைக்கோ எங்கேயோ யாருக்கோ ஏதோ ஒண்ணு நம்ம பண்ணியிருப்போம், அதுக்கு உண்டான மொத்தத்தையும் நம்ம அனுபவிக்காம நம்மளை வந்து விடாது. இது நம்ம விதியா இருக்கலாம், ஈர்ப்பு விதியா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனா நம்ம அதை எந்த அளவுக்கு பாசிட்டிவான கண்ணோட்டத்தோட பாக்குறோம் அப்படிங்கிறதுல மட்டும்தான் இருக்கு. சரிங்களா? நம்ம வந்து கஷ்டப்படணும் அப்படிங்கறது வந்து தலைவிதியாக இருக்கலாம், ஆனா கஷ்டப்பட்டே தான் ஆகணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே நம்மளோட லைஃப் ஸ்டைலை டிராஸ்டிக்கா சேஞ்ச் பண்ணிக்க முடியும், ரொம்ப பாசிட்டிவா. Thank you.